வணக்கம் குட் மார்னிங் ஹாப்பி மார்னிங் ஒண்டர்ஃபுல் மார்னிங் இன்னைக்கு லா ஃபார்ட்டி செவன் இன்னும் ஒரு லா தான் இருக்குது ஃபார்ட்டி செவன்த் லா பேசலாம் இதில் என்ன சொல்கிறன்னா டு நாட் கோ பாஸ் த மார்க்யூ ஏம் ஃபார் இன் விக்ட்ரி லேர்ன் வென் டு ஸ்டாப் ஏன் எப்படி சொல்றது உள்ளே போய் நீ வந்து வின் பண்ணுறன்னா ஃபுல்லாக முடிச்சிட வேண்டியதானே வார் இஸ் ஃபுல் ஆஃப் ஸ்டோரிஸ் அதாவது பத்து கதை என்னால் சொல்ல முடியும் வாரில் ஒருவருக்கு ம் வாட் வில் ஹாப்பினஸ் இவ்வளோ இடத்துக்கு போவோன்னு நினைப்போம் நம்ம யூ வில் பீட் தி அண்ட் எனிமிண்ட் ஒன் இயர் எக்ஸ்பெக்ட் பண்ண ரெசிஸ்டன்ஸ் இருக்காது ஸோ யூ ரீச் அண்ட் வென் அ ஹெட் ஆஃப் யூ யூன் டு கீப் மூவிங் அ ஹெட் பட் நீங்கள் மூவ் ஹெட் அரைச்சா என்ன ஆகுன்னா யூ வில் சப்ளை லைன்ஸ் அது என்ன ஆகும்னா பின்னாடியே வாரில் மோஸ்ட் இம்பார்ட்டன் திங் இஸ் சப்ளை நீங்கள் முன்னாடி போக போக உன்னோட ட்ரூப்ஸுக்கு சாப்பாடு எக்யூப்மெண்ட்டு அமீனிக்கே ஆர்ம்ஸு எல்லாமே வரணும் அந்த சப்ளை லைன்ஸ் வில் கெட் ஸ்ட்ரெச்சு ஸோ இஃப் யூ கோ பியாண்ட் வாட் யூ பிளான் தி சப்ளை லைன்ஸ் கெனாட் கெட் ரெடி ஒன் தி ஃபிளை ரப்பர் பேண்ட் ரப்பர் பேண்ட் மாதிரி ஏன்னா நீங்கள் வந்து ஸ்ட்ரீம் கிராஸ் பண்ணுவீங்க ரிவர் கிராஸ் பண்ணுவீங்க ஆஸ் யூ கீப் மூவிங் அவன் பின்னாடி பிரிட்ஜிலேருந்து எல்லாம் இன்ஜினியர்ஸ் வரணும் பிரிட்ஜு போடணும் மெட்டீரியல் லோட் பண்ணணும் போர்ட்டு பக்கத்தில் இருக்கணும் அந்த போர்ட்டில் வந்து இறங்கணும் ஸோ என் ஆர்மியை ஃபீட் பண்ணுறதுங்கிறது நாட் ஈஸி சப்ளை லைன்ஸ் இல்லைன்னா நீங்கள் வார ஜெயிக்கவே முடியாது இன் வேர்ல்ட் வார் டூ வேணாம் தேவையில்லாமல் ஜப்பான் மென்டன் மெயின்டென்டி அமெரிக்கா வித் தட் மூவி ஹாபரில் போய் அடித்தான் அண்ட் ஜப்பான் என்டர் தி வார் வித் அமெரிக்கா என் அண்ட் தேவை இல்லாம ஹிட்லர் நெக்ஸ்ட் டே டிக்ளார் அமெரிக்கா என்னன்னு அண்ட் தேர் வாஸ் நோ வே எனி ஆக்ஸஸ் பவர் அமெரிக்கா இருந்தது ரெடியாக இருந்தது பண்ணா அண்ட் தே ஃபட் இட் டு அண்ட் தே மூட் இட் அக்ராஸ் தி அட்லாண்டிக் இன் டு இங்கிலாண்ட் அண்ட் இங்கிலாண்ட் வாஸ் அ வெரி ஸ்ட்ராங் பேஸ் ஃபார் தியூர்டு இங்கிலாண்ட் மூட் எவ்ரி திங் அக்ராஸ் தி அட்லாண்டிக் ரிலேட்டிவ்லி சேஃப் நாட் Fully safe, relatively safe. So that gave them enough in the quarter break for non And then it's all history. It took time. Same thing, Soviet Union had a base went shifted inward beyond the reach of the German guns. The Germans had long-term bombers Amma, long -range bombers. Bomb. So if Hitler had stopped and not chased Russian, he had not had he stopped mm. with France. நாட் அட்டாக் சோவியத் யூனியன் நாட் அட்டாக்டு அமெரிக்கா அண்ட் ஆசர் அமெரிக்கா டு கம் டு வார் ஹீ குடா ஓன்டோன் பிரிட்டன் அண்ட் ஃபாலோட் பிரிட்டன் ஆல்சோ அண்ட் தை நீ பூட்டின் பண்ணுற மாதிரி ஹீ குடா ஸ்ட்ரெட்ச் தட் வார் ஃபார் எவர் பட் த வே ஹி ரன் த்ரூ காண்டினென்டல் யூரோப் கான்ஃபிடன்ஸ் ஹீ காட் ஓவர் கான்ஃபிடென்ட் அதை தான் இந்த லாலில் சொல்கிறது நெப்போலியனும் அதே தப்பு தான் பண்ணோம் ஹி ஹர்ட் எவ்ரி திங் எக்ஸப்ட் ரஷ்யா அண்ட் இங்கிலண்ட் அண்ட் ஹி அட் லாஸ்ட் நேவி டு நெல்சன் ஸோ ஹீ குட் நாட் டேக் ஓவர் இங்கிலாண்ட் பிகாஸ் ஆஃப் தி நேவி இங்கிலாண்டு இங்கிலாண்டு வந்து சீ ஃபேரிங் நேஷன் நெப்போலியனால் இங்கிலாண்டை பிடிக்க முடியல ஸோ ரஷ்யாவை அட்டாக் பண்ணோம் சேம் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் லேட்டர் சேம் மிஸ்டேக் அதே தப்ப ஹிட்லர் பண்ணோம் நெவர் நெவர்லேண்ட் யூ நோ யுவர் வினிங் ஸ்டாப் அவள்கிட்ட ஸ்பெயின் இருந்தது ஹாலண்ட் இருந்தது ஹிஸ் பிரதர் வாஸ் தி கிங் ஆஃப் ஸ்பெயின் ஃப்ரான்ஸு

Whole Western world, Putin now, Trump has no choice. And even if Trump has choice, the entire Western world is behind. Without Trump, they can supply enough material to Ukraine, Ukraine to keep the war going. So Putin can never win the war. Hmm. And they will wear down Putin. Yeah, Putin would economy, everything, private production, war production it may sound அவரும் வந்து இந்த தவறு பண்ணியிருக்கா இந்த மாரி அவரோட ஒரிஜினல் பிளான் வந்து யூக்ரைன் கிட்டே இவ்வளோ நிலம் பிடிக்கணும்

அதாவது நீங்கள் வந்து ஒரு மார்க்கெட்டை கேப்சர் பண்ணணும்னு நினைப்பீங்க அந்த மார்க்கெட்டை கேப்சர் பண்ணுறதுக்காக நீங்கள் யூ டவுன் யூட்னா லாட் ஆஃப் திங்ஸ் அண்ட் பிகாஸ் யூ டவுன் யூடான லாட் ஆஃப் திங்ஸ் நீங்கள் அந்த மார்க்கெட்டை டேக் ஓவர் பண்ணிவிட்டு ஃப்ரம் தேர் யூ வுட் ஹவ் இட் வில் பி மீனிங்லெஸ் பிகாஸ் யூ வில் நெவர் பி ப்ராஃபிட்டபுள் கரெக்ட் நம்ம விஜய் கிங் ஃபிஷர் வந்து வாங்கினது வாங்கினா அதே தான் கிங் தட்ஸ் வாட் கிங் ஃபிஷர் ஆரஞ்சதே தப்பு கரெக்ட் ஸோ அண்ட் நாட் டேக்கன் கிங் ஃபிஷர் விஜய் மல்லையா உன் இன் டிஸ்டர்பு ஆமாம் அவரோட ஃப்ரெண்டு தான் வந்து சொன்னாங்க அந்த ஷா ஃப்ரெண்ட் இருக்காங்களே அவங்க பயோ கான் அவங்கள வந்து ஒரு இன்டர்வியூவில் சொன்னாங்க அவர் வந்து எல் ஏர்லைன் பண்ணாமல் மற்ற இருந்தார்னா ஹியூட் பீன் வெரி சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னா ஆமாம் மட்டும் அதை ரெண்டு வாட்டி பண்ணோம் ஆமாம் யூபிஆர்ஸ் யூபிஆர் பெஸ்ட் அண்ட் கிராம்டன் ஹீ நெவர் லேர்ன் ஃப்ரம் மிஸ் மிஸ்டேக்ஸ் ஆமாம் தவிர தவிர திரும்பி ஸ்ட்ரெச் பண்ணி அதான் சொன்னேன் இஃப் யூ ஸ்ட்ரெச் இஃப் யூ ஹர் நாட் டென் எம்சிஎஃப் இஃப் நாட் பெஸ்ட் இன் கிரம்டன்ரின் இஃப் யூ ஹெட் ஆன் பர்ஜர் நீங்கள் கற்றுப்பீங்க இதில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் நோட்டிபிகேஷன் தட்டுங்க இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க அவங்கள பார்க்க சொல்லுங்கள் நன்றி வணக்கம் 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 எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க என்னோட ஏஜ் ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க ப்ளீஸ் உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன் இப்போவும் சொல்கிறேன் நான் யார்ட்டையும் பணம் டேரெக்டாக வாங்குறதில்லை இப்போ அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது அதனால என்னை பார்க்கலாம் யாராவது காசு கேட்டாலும் இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்கு அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்ல வினோத மெசேஜ் பண்ணுங்க அவன் என் தம்பி அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான் காசு கேட்கறாங்க ஏமாறுறீங்க யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும் நீங்கள் இன் கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும் இன் கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்ட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும் மியூச்சுவல் ஃபண்டு கம்பெனி தான் கொடுக்கணும் த்ரூ எக்ஸ்சேஞ்சு வாங்கிக்கலாம் இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது அது இல்லீகல் நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது அதனால ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்றது எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் ஏமாத்தம் உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி நான் டோட்டலா ஐந்து புஸ்தகம் எழுதியிருக்கிறேன் மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன் அதுல ரெண்டை வந்து தமிழா மொழிபெயர்த்துருக்காங்க ஸோ டோட்டலாக அஞ்சு புத்தகம் ஆச்சு இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி போனோம்னா நீங்க கீழ இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அமிச்சீங்கன்னா எங்க டீம் அவங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டில் இருக்கு அமேசானில் கிண்டில் வாங்கணும்னு ஃபீல் பண்றவங்க நேர கிண்டில் வாங்கிக்கலாம் தமிழ்லயே யாராவது நியூஸ் படிக்கணும்